Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பூர் மாவட்டம் அவினாசி அருகே உள்ள ஆகாசராயர் திருக்கோவிலில் நவீன தீண்டாமை சுவற்றை எழுப்பியுள்ள நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஆகாசராயர் திருக்கோவிலில் உள்ள நவீன தீண்டாமை சுவற்றை அகற்ற வேண்டும். இல்லை என்றால் ஆகாசராயர் திருக்கோவிலில் உள்ள தீண்டாமை சுவற்றை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இடிக்கும் போராட்டம் நடைபெறும். திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம் வேலாயுதம்பாளையம் ஊராட்சியில் ஆகாசராயர் திருக்கோவில் மற்றும் காத்தவராயர் திருக்கோவில் சுமார் 2 ஏக்கர் 10 சென்ட் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது கடந்த 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். இக்கோவில் 1990ஆம் ஆண்டு இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வந்துள்ளது. தற்போது கும்பாபிஷேக வேலையை ஒட்டி பராமரிப்பு வேலைகளும் நடைபெற்று வருகிறது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னரே கோவிலை சுற்றியும் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்தவர்களின் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த நிலையில் ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்து அறநிலையத்துறைக்குள் நுழைந்து தவறான வழிகாட்டுதலின் பேரில் தற்போது மண்டபத்திற்கும் கோவிலுக்கும் நடுவே எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நவீன முறையில் தீண்டாமை தடுப்பு சுவர் கட்டியுள்ளனர். இதனால் விழா காலங்களில் கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு பக்தர்கள் சிரமப்படுவார்கள் என்றும், ஒரு சமூகத்தினர் மட்டும் இப்படி நவீன தீண்டாமை சுவற்றை எழுப்புவதால் கோவிலைச் சேர்ந்த மற்ற சமூகத்தினர் பாதிக்கப்படுவதாகவும், நவீன தீண்டாமை சுவற்றை அகற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆகாசராயர் திருக்கோவில் மீட்புக்குழு ஒருங்கிணைப்பாளருமான பழ சண்முகம் தலைமையில் ஆகாசராயர் திருக்கோவிலின் சமூக வேறுபாட்டை ஏற்படுத்தும் மதில் சுவற்றை அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் அவர்களை நேரில் சந்தித்து மனு கொடுத்தனர். மேலும் கடந்த 3 வார காலங்களாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து கோவில் பிரச்சினை தொடர்பாக மனு கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஆகாசராயர் திருக்கோவில் சுவரிடிக்கும் மற்றும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரை வளவன், மாநகர் மாவட்ட துணை செயலாளர் சத்தியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் ராசு வளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி முல்லைராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.